தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன அம்மனி மார்க்கெட்டுக்குள்ள போறாங்க? நான் ஒரு ஸ்கூட்டி எடுத்துட்டு ஊருக்கு கிளம்புவான்னு நினைச்சேன். சரி, நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். எனக்கு வேற என்ன வேலை?
எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நிறைக்கம்.
என்னையே எனக்கு பார்க்கும்போது ரொம்ப புதுசா இருக்கு. நான் இப்படி யார் பின்னாடியுமே போனதே இல்லை. ஆனா என்னையே அப்படி நாய்க்குட்டி மாதிரி பின்னாடி வர வச்சிட்டால ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம். ஒருவேளை நான் இவ்வளவு லவ் பண்றேனோ என்னன்னு தெரியலையே. மார்க்கெட்ல என்னைய நிறைய பேருக்கு தெரியும். யாரும் என்னைய பார்த்து தப்பா நினைச்சிடக்கூடாது. இந்த பொண்ணு பின்னாடியே சுத்துற அப்படின்னு கேட்டக்கூடாது. என்ன என்ன வேணாலும் பேசிட்டு போறாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அவளை எதுவும் பேசிடக்கூடாது. எனக்கு ஏன் இவ்வளவு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன காரணம்னு தெரியலையே. ஒவ்வொருத்தனும் நான் பார்த்திருக்கேன், பொண்டாட்டிக்கு பாடி கார்டு மாதிரி சுத்திட்டு அலைவானுவேன். அந்த மாதிரி தான் நானும் இவ பின்னாடி சுத்திட்டு இருக்கேன். நல்லா இருக்கு.
ஆண் மனதை அழிக்க வந்த சாபம்.
இவ்வளவு காய்கறி வாங்கலால அவளால தூக்க முடியுமா? ஐயோ, அவ கையெல்லாம் வலிக்குமே. என்கிட்ட கொடுக்குறியா சக்தி? நான் உனக்காக எல்லாத்தையும் தூக்கிட்டு வரேன். அந்த பிஞ்சு கை என்னத்துக்கு ஆகும்?
அழகை நீட்டி ஆளை இழுத்தாய்.
தம்பி, நீங்க என்ன இந்த பக்கம்? தம்பி, இந்த பொண்ணு யாரு தம்பி?
யார் இந்த பெண்தான் என்று கேட்டேன் முன்னாலே, இவள் எந்தன் பாதி என்று கண்டேன் தன்னாலே.
நீங்க கட்டிக்க போற பொண்ணா? தம்பி, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அண்ணாச்சி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தம்பி. நீங்க என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? அதுவா அண்ணாச்சி, ஒரு சின்ன வேலையா வந்தேன். ஓ அப்படியா? நானும் அந்த பொண்ணை பார்த்துட்டு நின்னதும் அது நீங்க கட்டிக்க போற பொண்ணுன்னு நினைச்சேன். அவங்க கூட தான் வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன். என்ன மன்னிச்சுக்கோங்க தம்பி. பரவாயில்ல அண்ணாச்சி. வீட்டுல அம்மா அப்பா எல்லாரும் சௌக்கியமா? ஆமா அண்ணாச்சி, எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க. உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கும் தம்பி. உங்களை நான் என்னைக்கு மார்க்கெட் பார்த்தது இல்லையா? அதான் இன்னைக்கு என்ன அதிசயமா வந்திருக்கீங்கன்னு கேட்க வந்தேன். அது ஒண்ணு இல்ல அண்ணாச்சி, மார்க்கெட்ல வியாபாரம் எப்படி போய்கிட்டு இருக்கு, கிரௌட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் வந்தேன். ஓ அப்படியா? காய்கறி ஏதாவது வேணுமா? ஐயோ போறாளே. சரி அண்ணாச்சி, அப்ப நான் கிளம்புறேன். நான் காய்கறி ஏதாவது வேணுமான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அண்ணாச்சி. காய்கறி தான் வர வர வீட்டுக்கு வந்து போட்டுருந்தாங்களே, பிறகு எதுக்கு நான் தனியா வந்து வாங்கணும்? சரி, நான் கிளம்புறேன் அண்ணாச்சி. சரி தம்பி. ஓஹோ, அந்த பொண்ணு போனதும் அவ பெருத்தாலே போறாங்களா?
தேவதை இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம்.
எப்பா என்ன பொருட்கள், கையெல்லாம் வலிக்குது. இதெல்லாம் ஆம்பளைங்க வாங்கிட்டு வரதான் கரெக்ட். நம்மள எதுக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்க அம்மா? அப்பா வேலையை மிச்சப்படுத்துறாங்களாமா. சரி நேரம் ஆயிட்டு கிளம்புவோம்.
ஐயோ பாவம், சக்தி கை வலிக்குது போல. நான் வேணா உனக்காக தூக்கிட்டு வரேன்டி, என்கிட்ட குடுடி. அவ எங்க கண்டுக்க? ஐயோ, அவ ஸ்கூட்டி எடுத்துட்டு கிளம்ப போறாளே. கதீர், சீக்கிரமா போடா.
இவளை பார்த்த இன்பம் போதம், வாழ்ந்து பார்க்க நெஞ்சம் ஏங்கும்.
ரம்யா, நம்ம இப்ப வேப்பங்குளத்துக்கு போறோம். நான் என்ன பேசினாலும் நீ பேசாம தான் இருக்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ பேசாம இருக்கங்கிறதுக்காக நானும் பேசாம இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா என்னால உன்கிட்ட பேசாம இருக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீ பேசாம இருக்கங்கிறதுக்காக உன்னை பாத்துக்கிறதுல நான் எந்த குறையும் வைக்க போறது இல்ல. இன்னொன்னு, நான் உன் மேல வச்சிருந்த காதல் அப்படியே தான் இருக்கும். நீ பேசணும்னு நான் எதிர்பார்க்க போறது இல்ல. இன்னொன்னு, நீ கட்டாயமா என்கிட்ட பேசிதான் ஆகணும்னு நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண போறதும் இல்ல. நீ பேசாம இப்படியே இருந்துக்கோ. ஏன்னா நாங்களாம் தப்பு செஞ்சவங்க, தாயோட வளர்ப்புல வளராதவங்க. பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும், பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்க வந்து தாயோட வளர்ப்புல வளரல. அதனால நீ என்கிட்ட பேச வேண்டாம். எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல ரம்யா, நீ அன்னைக்கு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது நான் உன்னை நல்லா பாத்துக்கலன்னு. என்ன மன்னிச்சிரு ரம்யா, நான் உன்னை நல்லா பாத்துக்கல. இத்தனை நாளையில நான் உன்கிட்ட என்னைக்குமே கோவத்துல பேசினதே இல்ல. ஆனா அன்னைக்கு நான் பேசினேன், அன்னைக்கு நான் கோவத்துல பேசிட்டேன். உடனே அம்மா சொன்னாங்க, என்னடா குலத்தச்சு பொண்ணுகிட்ட இவ்வளவு கோவப்படுற அப்படின்னு. போய் அவளை சமாதானப்படுத்துன்னு சொன்னாங்க. ஆனா நான் உன்னை சமாதானப்படுத்த வரல. அது ஏன்னா புரியாம பேசினவங்களுக்கு புரிய வச்சிடலாம். ஆனா புரிஞ்சுக்கிட்டே பேசினவங்கள நம்மளால புரிய வைக்க முடியுமா சொல்லு? அதனாலதான் ரம்யா, அன்னைக்கு நான் சண்டை போட்டதுக்கு அப்புறம் உன்னை நான் சமாதானப்படுத்த வரல. உன்னை சமாதானப்படுத்தாம இருந்தது ஏன் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. ஆனா நீ புரிஞ்சுக்க மாட்டேன்னு எனக்கே தெரியும். அதனாலதான் நான் உன்னை சமாதானப்படுத்த வரல. ஏன்னா நீ சொன்ன வார்த்தை என்ன ரொம்ப காயப்படுத்துச்சு. அந்த வார்த்தையை வேற யாரும் சொல்லியிருந்தா கூட என்னால தாங்கிக்க முடிஞ்சிருக்கும். ஆனா அந்த வார்த்தையை நீ சொன்னதை என்னால தாங்கிக்க முடியல. நாங்க வந்து அம்மா வளர்ப்புல வளரல, அதனால நாங்க நல்லவங்க இல்ல. ஆனா நீ ரொம்ப நல்லவா. நீ நம்ம பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும். பக்கத்திலே இருந்து தாயோட அன்பை காட்டி நம்ம பிள்ளைகளை நீ நல்லா வளர்க்கணும். எங்களை மாதிரி வளர்த்துறாத. ஏன்னா எங்களுக்கு பொண்ணுங்களை மதிக்க தெரியாது. அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இந்த மாடர்ன் உலகத்திலையும் ஒரே ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணை கல்யாணம் முடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்ல. அதை நான் செஞ்சுட்டேன். என் தம்பி அதே தான் செய்யணும்னு நினைச்சான். என்ன மன்னிச்சிரு, நான் என் தம்பியை பத்தி உன்கிட்ட பேசுறேன்னு நினைக்காத. நான் எதுக்கு இப்போ அவனை பத்தி பேச வரேன்னா, மத்த வீடுங்கள்ல எல்லாம் அண்ணன் பொண்டாட்டி அண்ணியா மட்டும் தான் பாப்பாங்க. ஆனா நம்ம வீட்டுலதான் ரொம்ப வித்தியாசமா உன்னை அவன் அம்மாவை பார்த்தான். இன்னொன்னு அவனோட அம்மா மேல காட்டாத பாசத்தை உன் மேல காட்டினான். அதுக்கு அவனுக்கு கிடைச்ச பட்டம் நல்லவன் இல்ல. ஆரம்பத்துல இருந்தான்னு கேட்டா ஆரம்பத்துல இருந்தே அவன் நல்லவன் இல்லதான். எனக்கு தான் தெரியாம போயிட்டு. என்ன ரம்யா, நீ அன்னைக்கு பெரிய பொண்ணு கிட்ட பேசுனதை நான் கேட்டேன். இந்த வார்த்தையை நான் கேட்டதுக்கு பதிலா அவன் கேட்டிருந்தான்னா அந்த இடத்துல செத்து இருந்திருப்பான். ஆரம்பத்துல இருந்தே அவன் நல்லவன் இல்லைன்னு, ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான் அவன் பொண்ணுங்களை மதிக்க தெரியாம இருந்தானா? நல்லா பேசினேன், எனக்கு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பெரிய பொண்ணோட கல்யாணத்துல இந்த பார்வதி கேள்வி என்ன பண்ணா? அதை பார்த்துட்டு இருந்த மத்த எல்லாரும் சும்மா தானே இருந்தாங்க. ஏன் உங்க அம்மா அந்த இடத்துல தான் நின்னாங்க, அவங்களும் அமைதியா தானே நின்னாங்க. ஆனா என் தம்பி உனக்காக ஏன்னு பேசுனா தப்பா நினைப்பாங்களேன்னு கூட அவன் நினைக்காம அந்த இடத்துல அவளை திட்டி அனுப்புனான். ஏன்னா உன்னை பேசுறது அவனால தாங்கிக்க முடியல. உன்னை அவன் அம்மாவை தான் ரம்யா நினைச்சான். ஆனா நீ அவனுக்கு கொடுத்த பட்டம் நல்லவன் இல்ல. அவன் நல்லவன் இல்லதான். ஏன் சொல்றேன் தெரியுமா? ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்களோ இல்ல அவங்க விட்டுட்டு போயிட்டாலோ அடுத்தவங்களை பார்த்துட்டு போற இந்த காலத்துல எப்போண்டா நமக்கு சாவு வரும், அவளோட போய் இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கான் என் தம்பி. என் தம்பியை பத்தி பெருமைப்படுறான்னு நீ நினைப்ப. என் தம்பியை பத்தி எனக்கு தெரியும். அவனை பத்தி நீ புரிஞ்சுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. நீ அவனை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் பேசல. ஏன்னா அது எனக்கு தேவையும் இல்ல. நல்லா புரிஞ்சுக்கிட்ட திவ்யாவே அவனை விட்டுட்டு போயிட்டா. இதுல நீ புரிஞ்சுக்கணும்னு நான் ஏன் நினைக்க போறேன்? நீ புரிஞ்சுக்கவே வேண்டாம். நீ என்னைக்குமே அவனை புரிஞ்சுக்க வேண்டாம். அவன் உன் பார்வையில நல்லவனா இல்ல, அவன் அப்படியே இருக்கட்டும். அதுக்காக நீ அவனை வெறுக்கிற, எங்க வீட்டாளுங்கள் எல்லாம் வெறுக்கிற, என்ன வெறுக்கிற அப்படிங்கிறதுக்காக நான் அவனை வெறுத்துருவேன் நீ நினைக்காத. என்னைக்குமே நான் அவன் மேல வச்சிருந்த லவ் மாறாது. எப்பவுமே நீ என் காதல் தேவதை தான்.
இதயம் பேசுகின்ற வார்த்தை உந்தன் காதில் கேட்குமா?
உன்னையும் நான் நல்லா பாத்துப்பேன், நம்ம பிள்ளைகளையும் நான் நல்லா பாத்துப்பேன். ஆனா என்னை விட அதிகமா நீ நம்ம பிள்ளைகளை நல்லா பாத்துக்கணும். என்ன தாயோட அன்பு தானே முக்கியம். தகப்பனோட அன்புல வளர்ந்தா பிள்ளைகள் தறிக்கட்டு தானே வளரும் எங்களை மாதிரி. அதனால நீ நம்ம பிள்ளையில பக்கத்துல இருந்து ரொம்ப நல்லா பாத்துக்கணும். அவங்களுக்கு நீ எல்லா விதமான அன்பையும் சொல்லி கொடுத்து நீ வளர்க்கணும். திவ்யா ஒரு தப்பு பண்ணிட்டா. என் தம்பி அவள் பேசிட்டாங்கிறதுக்காக அவனுக்கு அவ இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்க கூடாது. பெரிய பொண்ணு அன்னைக்கு பேசும்போது கரெக்டா ஒரு வார்த்தை சொன்னான். கோபத்துல நமக்கே தெரியாம வார்த்தைகள் வரும் தானே அப்படின்னு அவ சொன்னான். இதை நான் என் தம்பி கிட்ட கேட்டேன், கோபத்துல எப்படி வார்த்தை விட்டுருக்கேடான்னு. ஆனா அவ சொன்னதுக்கு அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், கோபத்துல நம்ம மனசுல நினைக்கிற வார்த்தை மட்டும் இல்லாம நம்ம நினைக்க முடியாத வார்த்தைகள் கூட வாயிலிருந்து வரும்னு. அதை நான் நீ பேசினதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். உதாரணத்துக்கு நீயே எடுத்துக்கோ, ஏன் நீ என்னை பேசிட்ட, என் மனசு காயப்பட்டுச்சு. நீ காயப்படுத்தணுங்கிறதுக்காக உன் மேல கோவப்பட்டுட்டு நான் தற்கொலை பண்ணிக்கிட முடியுமா? நான் பேசணுங்கிறதுக்காக நீ கோவப்பட்டுட்டு பேசாம இருக்க. இந்த மாதிரி தானே அவளும் பண்ணிருக்கணும். மிஞ்சி மிஞ்சி போனா பேசாம இருந்தது தானே அவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துருக்கணும். இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கோம். நீ கேப்ப, என் தம்பி அப்பா அவளை எப்படி பேசியிருந்தா என் தங்கச்சி சாவுன்னு முடிவு எடுத்திருப்பா அப்படின்னு. அவன் என்ன வேணாலும் பேசியிருந்திருக்கட்டும், அதுக்கு சாவு ஒரு தீர்வா? அவன் கிட்ட பேசாம இருந்திருக்கலாம், அவனுக்கு வேண்டாம்னு சொல்லி இருந்திருக்கலாம், அவனை விட்டு விலகி இருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீ பேசுனதுக்கு நான் கொடுக்க போற தண்டனை என்னோட சாவுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கான். அவன் தினம் தினம் அதே நினைச்சு குற்ற உணர்ச்சியில் செத்துட்டு இருக்கான். அவன் எப்போ என்ன பண்ணுவானே எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு விஷயம், இந்த விஷயத்துல இருந்து உங்க அப்பா அம்மா கூட இயல்பு நிலைக்கு திரும்பி இருப்பாங்க. ஆனா என் தம்பி அவனால இந்த விஷயத்துல இருந்து வெளியே வரவே முடியல. அவன் மறக்க மாட்டான், என்னைக்குமே மறக்க மாட்டான். அப்புறம் நீ சொல்லுவ, அவன் எப்படி மறப்பான், அவன் தானே கொன்னா, பிறகு அந்த குற்ற உணர்ச்சி இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு நீ சொல்லுவ. சரியாதான் நீ மனசுக்குள்ள நினைக்கிற. அதனாலதான் அவன் தினம் தினம் செத்துட்டு இருக்கான். நீ ஏன்டா இதெல்லாம் என்கிட்ட சொல்ற, அவன் எக்கடி கெட்டு போனா எனக்கு என்ன அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருப்ப. மன்னிச்சுக்கமா, எந்த ஒரு விஷயத்துக்குமே சாவு ஒரு தீர்வு இல்லைன்னு சொல்ல வந்தேன். அதுக்கு தான் இப்ப பேசினேன்.
படைச்சவன் போட்ட முடிச்சது என் கழுத்துல மாட்டி இருக்குது.
அப்புறம் என்னை மன்னிச்சிரு ரம்யா, என் தம்பியை பத்தி உன்கிட்ட நான் பேசினதுக்கு. வெப்பங்களுக்கு வந்துட்டோம், நீ போய் உன்னோட அப்பா அம்மாவை பார்த்துட்டு வா. என்னாலெல்லாம் உள்ள வர முடியாது, என்னை மன்னிச்சிரு. நான் வெளியவே இருக்கிறேன். நீ எப்ப கிளம்புறியோ அப்ப கிளம்பலாம். எவ்வளவு வேணாலும் டைம் எடுத்துக்கோ. அழகா ரம்யா, போயிட்டு வா.
பகையிலே மனசுதான் பதறுது.
ரம்யா, ரம்யா என்ன அங்கே நின்னுட்ட? உள்ள வா. சரி சித்தி. எப்படி இருக்க ரம்யா? நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் இருக்கேம்மா. செக்கப்க்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அதான் வர வழியில உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். நீ மட்டுமா வந்திருக்க? அவங்களும் வந்திருக்காங்கம்மா. மருமகன் எங்க? வெளியே நிக்காங்க. ஏன் ரம்யா உள்ள வரக்கூடாதுன்னு இருக்காவளா? அப்படி இல்ல, ஏதோ போன் பேசிட்டு இருந்தாங்க, அதான் வெளியில நிக்கிறாங்க. சரி ரம்யா. காவியா எங்க? அவ ஸ்கூலுக்கு போயிட்டா ரம்யா. ஓ, ஸ்கூலுக்கு போயிட்டாளா? ஆமா ரம்யா. அவளும் எத்தனை நாளைக்கு தான் அவ அக்கா இல்லன்னு நினைச்சு வீட்டுல இருந்து அழுதுகிட்டு இருப்பா. அதான் ஸ்கூலுக்கு போக சொல்லிட்டேன். சரிம்மா, செக்கப்ல என்ன சொன்னாங்க? குழந்தைங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரிம்மா, சந்தோஷம். உங்க வீட்டுல எல்லாரும் நல்லபடியா தீபாவளி கொண்டாடினீங்களா? இல்லம்மா, எங்க வீட்டுல தீபாவளி கொண்டாடல. ஏன்? என் மாவ செத்து போனா என்ன, தீபாவளி கொண்டாடி இருக்க வேண்டியதானே? ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுற? எங்களுக்கு அவ மாவா, அவங்களுக்கு என்ன உறவு இருக்கு? எனக்கு தங்கச்சிங்கிற உறவு இருக்குல்லாமா? உனக்கு மட்டும் தானே அவ தங்கச்சி, மத்தவங்களுக்கு எந்த உறவும் இல்லையே. அவங்களும் தீபாவளி கொண்டாடி இருக்க வேண்டியதானே? அக்கா என்னக்கா பேசுற? இவளுக்கு தங்கச்சினா அது எல்லாருக்கும் சொந்தம் தானக்கா? ஓ, அப்படி சொல்ல வரியா? சரி சரி. நீ அழாத ரம்யா.
வாமா ரம்யா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
மருமகன் எங்க?
வெளியே இருக்காங்க.
சரிம்மா, நான் போய் மருமகனை கூட்டிட்டு வரேன்.
சரிப்பா.
வாங்க மருமகனே, எப்படி இருக்கீங்க? இருக்கோம் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்களும் இருக்கோம் மருமகனே. என்ன மருமகனே வெளியே நின்னுட்டியே, உள்ள வாங்க. இருக்கட்டும் மாமா, ரம்யாவை செக்கப்க்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். அதான் ஒரு பார்வை உங்களையும் பார்த்துட்டு போயிடலாமேன்னு கூட்டிட்டு வந்தேன். சரி மருமகனே. ஏன் மருமகனே வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு இருக்கியலா? அன்னைக்கு தானே சொன்னீங்க அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பா நான் வீட்டுக்குள்ள வருவேன்னு. இன்னைக்கு கேட்டா இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லியே. மாமா என்ன மன்னிச்சிருங்க, என்னால உள்ள வர முடியாது. இன்னும் என் மனசு சரியில்லை. இன்னும் எத்தனை நாளைக்கு மருமகனே இதே சொல்லுவீங்க? என் மனசு சரியானதுக்கு அப்புறம் நான் கண்டிப்பா வருவேன் மாமா. நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. சரி மருமகனே, வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ? எல்லாரும் இருக்காங்க. தீபாவளி கொண்டாடல மாமா, எங்க வீட்டு பிள்ளை இல்லாம போயிருக்கா, நாங்க எப்படி தீபாவளி கொண்டாடுவோம்? சரி மருமகனே.
ஒட்டி வந்த சொந்தம் ஒண்ணு ஓரம் போனதே.
என்ன நீங்க மட்டும் வரியே? மருமகனை கூட்டிட்டு வரணும்னு தானே போனீங்க?
அவிய உள்ள வரல ராணி.
சரி, நான் போய் கூப்பிடுறேன்.
சரி ராணி.
வாங்க மருமோனே, என்ன வெளியிலே நின்னுட்டியே?
இருக்கட்டும் அத்தை.
ஏன் மருமோனே வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு இருக்கேலா?
ஐயோ அப்படிலாம் இல்ல அத்தை, எனக்கு அவசரமா ஒரு வேலை இருக்கு. ரம்யாவை செக்கப் கூட்டிட்டு வந்தேன். அப்படியே செத்தி ஒரு பார்வை உங்களையும் பார்த்துட்டு போயிடலாமே தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, வேலை இருக்கா?
ஆமா அத்தை.
சரி மருமோனே.
கண்ணுக்குள்ள விழுந்த தூசி ஊசியானதே.
நீங்க கூப்பிட்டா அவங்க வரல தானேமா? எனக்கு தெரியும் அவங்க வரமாட்டாங்கன்னு. ஏன்னா அவங்க என்கிட்ட சொல்லதான் செஞ்சாங்க என்னால உள்ள வர முடியாதுன்னு. திவ்யா இல்லைன்னு உடனே அவங்க இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஓ அப்படி யோசிக்கிறாங்களோ? திவ்யாவை கொன்னதே நம்ம தம்பி தான், பிற எப்படி நம்ம இந்த வீட்டுக்குள்ள போக முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்களோ?
ராணி
எனக்கு பேசுற? என் மவளை கொன்னது அவன் தானே. இப்ப நான் என்ன இதுல தப்பா சொல்லிட்டேன்? அவங்க தம்பி திவ்யாவை கொன்னுட்டாங்கன்னா குற்ற உணர்ச்சியில இவங்க வீட்டுக்குள்ள வர மாட்டேங்காங்க. ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுற? புலத்தச்சி புள்ள மனசு கஷ்டப்படுவா. மன்னிச்சு ரம்யா. அழகா ரம்யா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் சித்தி? நம்ம நாத்து முழுகாம இருக்கா. என்ன சித்தி சொல்றீங்க? ஆமா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சித்தி.
இது எனக்கு தெரிய வந்துச்சோ? தீபாவளி அன்னைக்கு தான். பாருங்களேன், அதிர்ஷ்டசாலி. தீபாவளி அன்னைக்கு நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆமா ரம்யா, நாத்து எங்க இருக்காங்க? இங்கதான் இருக்கா. நான் கூட அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களோன்னு நினைச்சேன். அவ இங்கதான் இருக்கா. சரி சித்தி, நான் போய் பார்த்துட்டு வரேன். நாங்களும் வரோம். சரி சித்தி வாங்க. என்னங்கம்மா நீங்க லிஸ்ட் கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. கொண்டா சக்தி, எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. சரி சக்தி, அப்ப நான் ரைஸ் மில் கிளம்புறேன். சரி பார்த்து போயிட்டு வா. சரிமா.
உயிரே உயிரே எங்கோ பறக்க வச்ச, அடி சொந்தா வந்தா உறவ பறக்க வச்ச.
ஓஹோ, இதான் என் மாமியார் வீடா? நானும் ஒரு நிமிஷம் நினைச்சிட்டே இருந்தேன், எங்க அன்னைக்கு மாதிரி ஃபேக்டரிக்குள்ள போயிருவாளோன்னு. ஃபாலோ பண்ணிட்டு போய் ஃபேக்டரி கிட்ட போயிட்டோம்னா அந்த மாட்டு பையில அந்த அம்மாச்சியும் துரத்திட்டு வருவானுவே. நல்ல காலம் இன்னைக்கு அந்த வீட்டுக்கு வந்தாலே. சரி, வீடு தான் தெரிஞ்சு போச்சே, இன்னும் இருக்கு இங்க நிக்க? அவன் உள்ள போயிருக்கா. நம்மளும் உள்ள போலாமா? வேண்டாம், அது நல்லா இருக்காது. முறைப்படி உள்ள போனதான் சரியா இருக்கும். முறைப்படி வீட்டுக்கு வரேன். சரியா சக்தி?
உயிரே உயிரே புதுசா பறக்க வச்ச, அடி எனக்குள் நானே பேசி சிரிக்க வச்ச.
ஐயோ, கையிலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினைச்சு மறந்து போயிட்டோமே. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு அப்படியும் தெரியும். நான் லேட் பண்றனால கோயிலுக்கு தான் போயிட்டு வருவேன். இருந்தாலும் ஏதாவது மெசேஜ் ஏதாவது வந்திருக்கான்னு பாப்போம். கையில் கிட்ட இருந்து எந்த மெசேஜும் வரல. சரி கையோட இன்ஸ்டாகிராம்ல ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு பாப்போம். கௌதம், இப்பதான் புரியுது, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. உண்மையிலே அன்னைக்கு அவங்க கால் பேசும்போது நான் எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னதெல்லாம் உண்மைதானே. நான் அவங்களை இங்க நினைச்சு ஏங்கிட்டு இருக்கேன். அவங்க அங்க சந்தோஷமா தீபாவளி கொண்டாடி இருக்காங்க இன்னொரு பொண்ணோட. கடவுளே, நான் உங்ககிட்ட வந்து என்ன கேட்க வந்தேன்? அவங்க மனசுல நான் இன்னும் இருக்கனா? அவங்க இன்னும் என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு தானே நான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். அதுக்கு இதுதான் விடையா? அப்படின்னா உங்க மனசுல நான் இல்லையா? அப்ப என்கிட்ட பேசுனது எல்லாமே பொய்யா? ஏன் கௌதம் என்னை ஏமாத்துனீங்க? நான் உங்களே நினைச்சிட்டு இங்க உருகிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா வேற பொண்ணோட தீபாவளி கொண்டாடி இருக்கீங்க. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? அவங்க வெளிநாட்டுல உள்ளவங்க என்ன ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல, நான் இப்ப என்ன பண்ணட்டும்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. என்னால அவங்க எல்லாமே இருக்க முடியாது. நான் என்ன பண்ணுவேன்? நான் என்னோட போட்டோ அப்லோட் பண்ணியும் அவங்க ஏன் பார்க்கலன்னு எனக்கு இப்பதான் புரியுது. அவங்க தான் சந்தோஷமா தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காங்களே வேற ஒரு பொண்ணோட. பிறகு எப்படி இதெல்லாம் பாக்குறதுக்கு நினைப்பு வரும்? அப்ப அவங்க மனசுல நான் இல்லையா? அப்ப அவங்க என்கிட்ட பேசுனது எல்லாமே பொய்யா? எல்லாமே நடிப்பா? அப்ப நான் தான் ஏமாந்து நிக்கிறேனா? கடவுளே, என் பிரார்த்தனைக்கு நான் உங்ககிட்ட ஒரு விடை கேட்டேன். அதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு விடை கொடுப்பேன்னு எதிர்பார்க்கல. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி, இனிமே என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். விதி விட்ட வழிதான். இதுக்காக தான் என்னை காத்துட்டு இருக்க வேண்டாம்னு சொல்லியிருந்திருக்காங்க. இப்பதானே எனக்கு எல்லாமே புரியுது. சரி, சந்தோஷமா இருக்கட்டும்.
நெஞ்சம் எனும் ஊரினிலே, காதல் எனும் தெருவினிலே.
மறுபடியும் எங்க கிளம்பிட்டா? அன்னைக்கு மாதிரி ஃபேக்டரிக்கு போவாளா இருக்கும். ஆனா அவ ஏன் அழுதுட்டே வரா? என்னாச்சு, நல்லா தானே போனா? எதுக்கு வரும்போது அழுதுட்டு வரா? ஐயோ, செல்லுக்குட்டி அழுகிறத பகையில ரொம்ப கஷ்டமா இருக்கே. ஒருவேளை அவங்க அம்மா திட்டிருப்பாங்களோ தெரியலையே, என்ன காரணம்னு தெரியலையே. அழாத செல்லம், எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒரு சோகம் ஒரு மேகம் நான் சொன்னால் அது போகும்.
கனவு எனும் வாசலிலே என்னை விட்டு விட்டு போனாயே.
வாங்க மருமோனே.
ஆமாத்தே, எல்லாரும் எங்க கிளம்பியாச்சு?
நாத்து குழந்தை இருக்கா, அதான் அவளதான் பாக்குறதுக்கு போறோம்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமா மருமோனே.
சரி அத்தை, போயிட்டு வாங்க.
சரி மருமோனே.
மருமோனே சொல்லுங்க மாமா. நான் உன் கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டியல. என்ன விஷயம் மாமா கேளுங்க. அவ கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தேன், இவ்வளவு தூரம் வந்துட்டு பத்மா தான் பேசிட்டு போறா, ரம்யானா ஒரு வார்த்தை கூட பேசல. உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பேச்சுவார்த்தை கிடையாதா? அப்படிலாம் எதுவும் இல்ல மாமா. சும்மா சொல்லுங்க மருமோனே. ஆமா மாமா, அவ பேச மாட்டா. என்ன மருமோனே சொல்லுதியே? ஆமா மாமா, எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவளும் நினைக்கிறா, அதனால அவ என்கிட்ட பேச மாட்டா. என்ன மருமோனே சொல்லுதியே? ஆமா மாமா, தாயோட வளர்ப்புல நாங்க வளராததுனால எங்களுக்கு பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும்னு தெரியாதான் அப்படின்னு சொல்றா. இது கேட்டதும் எனக்கு அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல மாமா. இப்படி எல்லாம் பேசினாலோ? ஆமா மாமா. சரி மருமோனே, மனசு கஷ்டப்படாதீங்க, நான் அவகிட்ட பேசி புரிய வைக்கிறேன். வேண்டாம் மாமா, இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். அது எப்படி மருமோனே என்னால அப்படியே விட முடியும்? ஒரே வீட்டுல இருந்துகிட்டு அப்படி பேசாம இருக்கிறதுலாம் சரிப்பட்டு வராது மருமோனே. நான் அவகிட்ட எடுத்து சொல்றேன், அவ புரிஞ்சுப்பான்னு எனக்கு தோணல மாமா. பாப்போமே மருமோனே. சரி மாமா, உங்க இஷ்டம்.
ரத்தத்தில துக்கத்தை நான் தெளிச்சிட்டேன், அன்புல அரளிய விதைச்சிட்டேன்.
ஓ, சக்தி அந்த ஃபேக்டரிக்குள்ள தான் போறலாம். இது என்ன ஃபேக்டரின்னு தெரியலையே, யார்கிட்டயாவது கேட்போம். ஹலோ, கொஞ்சம் இங்க வர முடியுமா? என்ன தம்பி, இது என்ன ஃபேக்டரின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? தம்பி, நீங்க என்ன இந்த ஊர் புதுசா? ஆமா ஐயா. பார்த்தா தெரியலையா, இது ரைஸ் மில்லு. ஓ அப்படியா ஐயா, நான் டவுன்ல இருந்து வரேன் பாத்துக்கங்க, அதான் எனக்கு தெரியல. ஓஹோ, வியாபாரத்துக்கா? ஆமா ஐயா. இந்த ரைஸ் மில் பேர் என்ன? கயல் ரைஸ் மில்லு. பெரியசாமி ஐயா கூட ரொம்ப தங்கமானவர். ஓஹோ, பெரியசாமி ஐயா வந்து இந்த ரைஸ் மில்க்கு ஓனரா? ஆமா தம்பி, சரியா சொன்னீங்க. சரி ஐயா, ரொம்ப நன்றி தகவல் சொன்னதுக்கு. அப்படி நீங்க என்ன காரணத்துக்காக கேட்டீங்க? வியாபாரம் பண்றதுக்கா? நாங்க டவுன் மார்க்கெட்ல அரிசி வண்டி வச்சிருக்கோம். அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ஆமா ஐயா, நான் இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் பாத்துக்கங்க, அதான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக இங்க வந்தேன். உள்ள போய் பாருங்க, பெரியசாமி ஐயா இருக்காரு, ஒரு தங்கமான மனுஷன். அவர் மருமகனும் தான். ஓஹோ அப்படியா? அவர் மருமகன் நம்பர் தரேன், நல்ல தங்கமான பையன், நல்ல பொறுப்பா பேசுவான், கூட குறையனால செஞ்சு தருவான். ஓ அப்படியா ஐயா, அப்ப நம்பரை கொடுங்க. சரி தம்பி, எழுதிக்கங்க. சரி ஐயா, பேர் என்னவோ? ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணாவா ஐயா? சரியா. சரி தம்பி, உங்க பேர் என்னய்யா? என் பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? தெரிஞ்சுக்கலாம் வேண்டாம், இவ்வளவு தூரம் தகவல் சொல்லியிருக்கிய. என் பேர் தங்கதுரை. தங்கமான மனுஷனுக்கு தங்கதுரைன்னு பேர் வச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி, நான் ஒரு விவசாயி. ரொம்ப சந்தோஷம் ஐயா. விவசாயம் தானே கடைசி காலத்துல கை கொடுக்கும். ஆமா தம்பி, இப்ப யாருக்கு புரியுது? எனக்கு புரியும் ஐயா. ரொம்ப சந்தோஷம் தம்பி, தங்கமான பிள்ளையா இருக்கீங்க. சரி ஐயா, உங்களை பார்த்தா கல்யாணம் முடிச்சிருக்க மாதிரி இருக்கியே, எத்தனை பிள்ளைகள் இருக்கு? இல்லையா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஏன் தம்பி உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல? பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க ஐயா. சந்தோஷம் தம்பி, நல்ல பிள்ளையா இருக்கீங்க, உங்களுக்கு தங்கமான பிள்ளை கிடைப்பா. ரொம்ப நன்றி ஐயா. அப்ப நான் கிளம்புறேன் தம்பி. சரி ஐயா, நான் சொன்ன மாதிரி ராமகிருஷ்ணன் போய் பேசுங்க, அவன் கூட குறையனாலும் செஞ்சு தருவான், நல்ல புள்ள. சரி ஐயா.
ஆத்தாடி, அப்ப இந்த ரைஸ் மில்லோட ஓனரே வந்தானா? அந்த காட்டு பயலை பத்தி தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்திருக்கான், அது கூட எனக்கு தெரியாம இருந்திருக்கு. அப்போ உன் பொண்டாட்டி பேர் தான் கையில? அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்துமே என்ன கூட அண்ணன் சொன்னாலே. ஒரு அளவுக்கு எல்லாரோட பேரும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல என்ன பிரமாதம்னா ராமகிருஷ்ண மச்சானோட நம்பரே எனக்கு கிடைச்சிட்டு. மகிழ்ச்சி. சக்தியோட வீடு கண்டுபிடிச்சாச்சு, ராமகிருஷ்ண மச்சானோட நம்பர் வாங்கியாச்சு, தங்கச்சியோட பேர் கையிலன்னு கண்டுபிடிச்சாச்சு, இது ஃபேக்டரியில ரைஸ் மில்லுன்னு கண்டுபிடிச்சாச்சு. வேற என்ன எனக்கு இங்க வேலை? கிளம்புவோம்.
நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் உனக்கு புரிஞ்சுட்டா ராமகிருஷ்ணா?
ஆமா கையில ஈஸியா தான் இருக்கு. இப்ப நான் பண்ணட்டுமா?
பண்ணு ராமகிருஷ்ணா.
சரி கையில எந்திரி.
சக்தி வந்துட்டா ராமகிருஷ்ணா.
என்னாச்சு சக்தி உனக்கு? முகையம் வாடி போயிருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு, ஆனா முகையம் வாடி போயிருக்கு.
ஒண்ணும் இல்ல ராமகிருஷ்ணா. சக்தி, நீ இன்ஸ்டாகிராம்ல மறுபடியும் ஆக்டிவ் ஆன மாதிரி இருந்துச்சு. போஸ்ட் எல்லாம் போட்டிருந்த, பிங்க் கலர் சாரி ரொம்ப அழகா இருந்துச்சு. சரி கையில, தீபாவளியில எப்படி நல்லபடியா போச்சா? ஆமா கையில. என்னாச்சு சக்தி? ஒண்ணும் இல்ல கையில. நீங்க வேலை பாக்குறீங்களா இல்ல நான் வேலை பார்க்கட்டுமா?
நான் சும்மா தான் இருந்து பழகிட்டு இருந்தேன், கையை சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. நீ போய் வேலை பாரு சக்தி. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன காரணம்னு சொல்லிட்டு போ.
என்ன காரணம் சொல்றதுக்கு இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சும்மா சொல்லு சக்தி. தீபாவளிலாம் சந்தோஷமா கொண்டாடி இருக்க, இப்போ வந்து இப்படி இருக்க, பாக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி. என்னன்னு தான் சொல்லேன். சரி கையில சொல்றேன், இத வாங்கி பாருங்க.
சொல்லுன்னு தானே சொன்னேன்.
பாரு ராமகிருஷ்ணா.
சரி சக்தி கொடு.
என்னுள் நீ வந்தாய், இன்னும் வாழ்கின்றாய்.